உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இந்த வேளையில் இஸ்ரேல் சிரியாவின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான கலவரங்கள் உள்நாட்டில் ஏற்பட்டு குழுக்கள் மத்தியில் மோதல் ஏற்பட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வேளையில தான் நேற்றைய தினம் உடனடியாக அங்கே போர் நிறுத்த நிலைப்பாடுகள் மற்றும் ஒரு அமைதி நிலையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை அமெரிக்கா கொடுத்து அது இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் எந்தெந்த நாடுகளுக்கு நாடு கடத்தலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை இன்னைக்கு இஸ்ரேல் அமெரிக்காட்ட கேட்டிருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு காசாவில் தொடர்ந்து இனப்படுகொலை அரங்கேறி கொண்டிருக்கிறது. வெஸ்ட் பேங்க்ல நிலங்கள் எல்லாமே சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பிச்சு இருபத்தி ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வேலையில தான் இன்னைக்கு த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு இஸ்ரேலுடைய நிலைப்பாட்டிலிருந்து சிரியாவுடைய நிலத்தை முழுக்க முழுக்கவே இஸ்ரேல் அமெரிக்கா கைவசம் படுத்த வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு திட்டங்களை நோக்கி தான் இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்கு. ஸோ அதன் நீட்சியாகத்தான் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடி சிரியாவில் பஷார் அல் அஷத் என்று சொல்லக்கூடிய நபரை ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்திவிட்டு ஜுலானி என்று சொல்லக்கூடிய ஷாரா என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர், ஐஎஸ்ஐஎஸ் அல்கொய்தாவில் பணிபுரிந்த நபராக இருக்கக்கூடிய ஒரு நபரை கொண்டு வந்து அந்த இடத்துல ஆட்சி பீடத்தில் அமர வச்சுச்சு. ஸோ இரண்டு மூன்று தினங்களாக சிரியா மேலே இஸ்ரேல் வந்து நேரடியான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இரண்டு இடங்களை மேலே ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்துச்சு. ஒன்று அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தலைமையிடம், மற்றொன்று ஜனாதிபதி மாளிகை. ஸோ இதற்கு அப்புறமே சிரியாவுக்குள்ள உள்நாட்டு கலவரங்கள் என்பது அதை தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ட்ரூசின மக்களாகட்டும், பெட்டோயிஸ் ஆகட்டும், சன்னி, சியா, இன்னும் கிறிஸ்துவர்கள் என்று பல நபர்கள் மத்தியில் இன்னைக்கு உள்நாட்டு கலவரம் என்பது மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. குறிப்பாக ட்ரூசின மக்கள் எல்லாமே அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய பஷ சாரா என்று சொல்லக்கூடிய ஜுலானிக்கு எதிராக பல்வேறு நிலைப்பாடுகளை எடுக்கிறாங்க. குறி மற்றொரு பக்கம் பழங்குடி மக்களாக இருக்கக்கூடிய பெட்டோயிஸ் இன மக்கள் மேலேயே தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரூஸ் இன மக்களில் முழுமையாக எல்லா நபரும் கிடையாது, ஒரு சில சங்கிகள் தான் இந்த வேலையை செய்கிறாங்க. ஸோ அந்த சங்கிகள் யார் சார்பு நிலையில் இருக்காங்கன்னு கேட்டால் இஸ்ரேல் சார்பு நிலையில் இருக்கிறாங்க.
இதனாலேயே இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, ட்ரூஸ் இன மக்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களை வந்து பாதுகாக்கின்றோம். ட்ரூஸ் மலையிலிருந்து இந்த பக்கம் கோலன் ஹைலைட்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நிலங்களும் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வரப்போகுது. இஸ்ரேல் அங்கே இராணுவமயமாக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்குது அப்படிங்கிற செய்திகளை கொடுக்குறாங்க. அப்போ ட்ரூஸ்ல இருக்கக்கூடிய சில சங்கிகளை பயன்படுத்தி இன்னைக்கு பல்வேறு காய் நகர்த்தலை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு மூல காரணியான்னு கேட்டிங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்னு உலகத்துக்கே தெரியும். ஆனால் இந்த ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவ்வளவு இக்கட்டான சூழல் சிரியாவில் போயிட்டு இருக்குது, உள்நாட்டு கலவரங்கள், உள்நாட்டு சண்டைகள் நடந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல மீண்டும் தன்னை வந்து ஒரு ஆதிக்க சக்தியாக காட்டுவதற்காக அமைதி ஏற்பாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்காவுடைய தூதராக இருக்கக்கூடிய, சிரியாவுடைய தூதராக இருக்கக்கூடிய டாம் பராக் என்று சொல்லக்கூடியவர் தான் நேற்றைய தினம் உடனடியாக இங்கே எல்லாமே போர் நிறுத்தம் ஏற்பட்டு எல்லாம் அமைதியான சூழல் நோக்கி வரணும்னு சொல்லக்கூடிய உத்தரவு கொடுக்கிறாரு. ஸோ இதற்கு அப்புறமே இன்னைக்கு இன்னைக்கு சிரியாவுக்குள்ள பெரிய சண்டைகள் எங்கேயுமே கிடையாது. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி ட்ரூஸுக்கும் இந்த அங்கே இருக்கக்கூடிய பட்டோயிஸ் மக்களுக்கும் சன்னி இது போன்ற குழுக்கள் கூட என்ன சொல்லிருச்சுன்னா, நாங்கள் எங்களுக்குள்ள பரஸ்பரமாக போயிடுறோம், நாங்கள் சண்டையிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாட்டுடைய அமைதி இறையாண்மை முக்கியம் சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவை நோக்கி போயிருக்கிறாங்க. ஆனால் இது எல்லா கிரெடிட்டையும் யார் கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா ட்ரம்ப் தான் கொண்டாடிட்டு இருக்கிறாரு. இந்த ட்ரம்ப்புக்கு யார் யார் இன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சிரியாவுடைய ஜுலானி என்று சொல்லக்கூடிய நபர் ட்ரம்ப் வந்து அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காரு, அதனால அவருக்கு நன்றிகள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல துருக்கியுடைய தலைவர் ரஜப் தய்யிப் எர்துகான், துருக்கியுடைய முக்கியமான அதிகாரிகள் எல்லாமே ட்ரம்ப்புக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, கிட்டத்தட்ட ட்ரம்ப் மூலமாகத்தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு அப்படிங்கிறது உலகம் அறிந்த விஷயம். அமெரிக்கா என்னென்ன திட்டங்கள் வகிக்கிறதோ அதை தான் மேற்குலகமும் செய்யுது, இஸ்ரேலும் செய்யுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அதே ட்ரம்ப் என்ன பண்றாரு, எந்த ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு உத்தரவு கொடுத்து சிரியா மேல தாக்குதல் நடத்த சொன்னாரோ அதே ட்ரம்ப் என்ன பண்றாரு, போர் நிறுத்தத்திற்கான சூழலை உருவாக்குறாரு. அந்த ட்ரம்புக்கு இந்த துருக்கி, இந்த சிரியாவுடைய ஷாரா போன்ற நபர்கள் வாழ்த்து சொல்வது, நன்றி சொல்வது என்பது நிச்சயமாக கேலி கூத்தான செயலாக காணப்படுகிறது. அப்ப இன்னைக்கு சிரியா நிலத்துல ஒரு நிரந்தரம் அப்படின்னு சொன்ன இல்லாட்டியும் ஓரளவு போர் நிறுத்தம் என்பது ஏற்பட்டிருக்குது. இதனால சிரிய நிலம் என்பது ஓரளவு பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் முழுமையாக இந்த சாரா ஜுலானி என்று சொல்லக்கூடிய நபரை வீழ்த்தி விட்டு அந்த நிலம் எல்லாமே ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுடைய கைக்கு வந்துச்சுன்னா, குறிப்பாக ஈரான், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் கைக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த நிலத்துல ஒரு விடுதலை என்பது பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு அந்த ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய சிரியாவுடைய அந்த அமைப்பாக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய ஷாரா என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துல உலக மக்கள் எல்லாத்துட்டையும் நான் வந்து சில விஷயங்களை பேச போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேசுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறாரு. அதற்கு முன்னாடி சிரியாவுடைய நிலைப்பாடுகள் என்னென்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் போடுறாரு. அந்த லிஸ்ட்ல ஒவ்வொரு இடத்துலையும் அமெரிக்காவுக்கு நன்றி சொல்லிட்டே வர்றாரு. அப்ப இதன் வழியாக ஏதோ ஒரு விஷயத்திற்காக இன்னைக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அதனால தான் இந்த ஜுலானி தப்பிச்சு ஓடக்கூடிய சூழல் இருந்து கூட இல்லை இல்லை நீங்க ஏறி சில வேலைகள் இருக்கு உன்னை வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த ஷாராவை இன்னைக்கு சிரியாவுடைய அதிபராக நீடித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி உருவாக்கி இருக்கு. அப்ப நிச்சயமாக அமெரிக்கா ஏதோ பெரிய திட்டத்தை போட்டிருக்கு சிரியாவை வைத்து. சிரியா மட்டும் இல்லாமல் சிரியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளை நோக்கியும் சில திட்டங்களை கையில வச்சிருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு சிரியாவை ஒட்டி இருக்கக்கூடிய லெபனான், லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய நயீம் காசிம் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்றாரு. நாங்கள் இத்தனை நாட்களாக போர் செய்யல, அமைதி உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் அத்துமீறி லெபனானுடைய பல்வேறு எல்லைகள் வழியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. தெற்கு லெபனான் பகுதியில் இட்டாலி ரிவருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சில இடங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல எங்களுக்கு மூன்று அச்சுறுத்தல்கள் எங்களது லெபனான் நாட்டை சுற்றி நடந்துட்டு இருக்கு. தெற்கு லெபனானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோடைய ஆக்குபைடு இருக்கு. வடக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் ஐஎஸ்ஐ உளவாளிகள், ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உள்ள வந்து தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறான். இந்த பக்கம் அமெரிக்காவுடைய சில அழுத்தங்கள் இருக்கு. ஸோ எங்கள் நாட்டை சுற்றி இந்த மூன்று ஆபத்துகள் இன்னைக்கு சூழ்ந்திருக்கு. எந்த ஆபத்துகள் வந்தாலும் நாங்கள் களத்தில் நின்று போராட தயாராக இருக்கின்றோம். நீண்ட நெடிய போராக இருந்தாலும் நாங்கள் அதில் வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் சொல்லியிருக்கிறார். அப்போ நிச்சயமாக ஹிஸ்புல்லா களத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப பொறுமையாக இருக்குது. ஆனால் த சரியான சந்தர்ப்பத்தில் தனது தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்த தயாரான சூழலும் இருக்கு. மற்றொரு பக்கம் ஹமாஸ் ஹமாஸ் வந்து கடந்த மூன்று நாட்களாக பல்வேறு செய்திகளை வெளியிட்டு இருக்கு. குறிப்பாக ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஒரு மாதத்துல மட்டும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேல நாங்கள் அதிகமான தாக்குதல் நடத்தியிருக்கோம். முன்னெல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் அவர்கள் இறந்து விடுவார்கள். ஆனால் இந்த முறை என்ன பண்ணிடுறாங்கன்னா சரணடைஞ்சிடுறாங்க, மன்னிப்பு கேட்டுறாங்க, மன்றாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட் வெளியிட்டு இருக்கு. அபு உபைதா சொல்றாரு. மேலும் அபு உபைதா சொல்றாரு, எவ்வளவு நீண்ட நாட்கள் இந்த போர் சென்றாலும் அந்த போரை எதிர்கொள்வதற்கான எல்லா ஆற்றலும் எங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் களத்துல நிற்போம், களத்துல இருந்து விடுதலை பலஸ்தீனுக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபு உபைதா சொல்லிட்டு மேலும் சொல்றாரு, அரபு நாடுகள் இவ்வளவு நாட்கள் இவ்வளவு இனப்படுகொலை நிகழ்ந்து கூட மௌனமாக இருப்பது என்பது நிச்சயமாக இறைவனுக்கு நாளை மறுமையில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். நிச்சயமாக இந்த இனப்படுகொலையில, இந்த பட்டினிச்சாவுல, இந்த குழந்தைகள் உடல் சத்துக்கு ஊட்டச்சத்து காரணமாக இறப்பதன் வழியாக ஏற்படக்கூடிய அனைத்து பாவங்களும் உங்களையும் சேரும். இதில் நீங்கள் இஸ்ரேல் அமெரிக்கா உதவினீர்கள் என்றால் அரபு நாடாக இருந்தாலும் சரி அல்லது யாராக இருந்தாலும் சரி, ஆட்சி பீடத்தில் எந்த அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் எங்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளரேஷன் பண்ணுது. அப்ப ஹமாஸ் தெளிவாக முடிவு பண்ணிருச்சு, இனி மேலேயும் இந்த அரபு நாடுகள் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய சில இஸ்ரேல் அடிமை நாடுகளை என்ன பண்ண முடியாது, திருத்த முடியாது. அதனால அவர்கள் உடந்தையாக போனாங்கன்னா நிச்சயமா நாம் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் இன்னைக்கு போயிருக்கு. மேலும் அபு உபைதா சொல்றாரு, நாங்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னாடி குற்ற உணர்ச்சியின் காரணமாக பல இஸ்ரேல் ஐடிஎஃப் ஐஓஎஃப் துருப்புக்கள் எல்லாமே தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள், தங்களை தங்களை அழித்துக் கொள்கிறார்கள், காரோட வச்சு எரிச்சுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அவர்கள் செய்த குற்றத்தின் விளைவாக அவர்கள் அவர்களே தங்களை தங்களுக்கான தண்டனையை கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு அபு உபைதா வெளியிட்டிருக்கிறார். அப்ப அபு உபைதாவுடைய ஸ்டேட்மெண்ட் இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லாங் டைம் பீரியடாக இருந்தாலும் அந்த லாங் டைம் பீரியட்ல நடக்கக்கூடிய போருக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் டொனால்டு ட்ரம்ப் கூடிய விரைவில் போர் நிறுத்தம் வரப்போகுது, அதனால நீங்கள் எல்லாத்தையும் எல்லாரும் மகிழ்ச்சி ஆயிரீங்க, அந்த போர் நிறு நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் அறுபதுல இருந்து தொண்ணூறு நாட்கள் அது நீடிக்கும். இதுல பத்து நபர்களை முதல் கட்டமாக நாங்கள் வந்து மீட்க போறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இவர் சொல்வது எந்த அளவு உண்மை, எது நடக்கும் நடக்காது அப்படின்னு நம்மளால ஜட்ஜே பண்ண முடியாது. இன்னைக்கு கூட அதோடு சேர்த்து ஒரு ஊடகத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன்னு சொன்னார். இந்தியா பாகிஸ்தான் போரில் பத்து போர் விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு ஒரு டேட்டாவை கொடுக்குறாரு. இது இந்திய தரப்புல இருக்கக்கூடிய செய்திகள், இல்ல அரசுகளே வெளியிடலை, பாகிஸ்தான் வெளியிடலை. ஆனால் ட்ரம்ப் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு கேமை நகர்த்திட்டு இருக்கிறாரு. டெய்லியும் நியூஸ்ல ஏதோ ஒரு ஃபேக்ட் நியூஸ், ஏதோ ஒரு விஷயத்த தனக்கு கிரெடிட் வேணும் அப்படிங்கிறதுக்காக பரப்பிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நாளைக்கு பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ட்ரம்ப் நெத்தன்யாகு கெஞ்சி கூப்பாடு போட்டு ஒரு விஷயத்த ஒரு லிஸ்ட்டை கேட்டுட்டு இருக்கிறார். என்ன லிஸ்ட்டுன்னு கேட்டேன்னா, தயவு செய்து காசா மக்களை நாடு கடத்துவதற்கான திட்டத்தை உடனடியாக கொடுங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப சுலபமானது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த லிஸ்ட்ல காசா மக்களை எல்லாமே பல்வேறு நாடுகளுக்கு நாடு கடத்தணும் அப்படிங்கிற முயற்சியில ஒரு மூன்று நாடுகளை அவங்க வந்து பரிந்துரை செய்யறாங்க. எங்கன்னா எத்தியோப்பியா, அதே போல பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, அதே போல லிபியா. இந்த மூன்று நாடுகளை வந்து இன்னைக்கு வந்து பரிந்துரை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மூன்று நாடுகள் வந்து ஏத்துக்க தயாரா இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கூட இன்னைக்கு சில ஊடகங்கள் வெளியிடுது. இதுல லிபியா நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா லிபியாவை பொறுத்த வரைக்கும் அங்கேயே சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. லிபியா மக்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, ஒருவேளை இஸ்ரேல் அமெரிக்கா இதை மூவ் பண்ணுச்சு அப்படின்னா எங்களது அடி மரண அடியா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு. ஸோ எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, இன்னும் சில நாடுகள் சொல்றாங்க. இந்த நாடுகளில் வந்து காசா மக்கள் அவங்க ஏற்றுக்க தயாராக இருக்காங்க அந்த அரசு அப்படிங்கிறது எல்லாமே எந்த அளவு உண்மையும் தெரியல. ஆனால் நெத்தன்யாகு ட்ரம்ப்கிட்ட வந்து இப்படிப்பட்ட ஒரு டேட்டாவை கேட்டுட்டு இருக்கிறாரு. காசா மக்களை எல்லாம் நாடு கடத்தணும்னா எந்தெந்த நாடு அக்செப்ட் பண்ணுதோ அந்த நாட்டுடைய லிஸ்ட்டை கொடுங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், காசா மக்களே ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக அவங்க பிரித்து குழுக்களாக பிரித்து நாங்கள் வந்து அவங்கள வந்து நாடு கடத்த நாங்கள் வந்து எல்லா ஏற்பாடும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் போராளி குழுக்கள் பல்வேறு இடங்களில் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அல் கசாம் பிரிகேட்டர் பார்த்தீங்கன்னா கான்யூனிஸ்ட் பகுதி, ரஃபா பகுதி, அதே போல பைத் இலாஹி, பைத் ஹானூன், இந்த இடங்கள்ல தான் பர்டிகுலராக இஸ்ரேல் துருப்புகளை அடித்து முன்னோக்கி போயிட்டு இருக்கு. அதே வேளையில் இஸ்ரேலுடைய துருப்புக்களை காசாவுடைய நிலப்பர பரப்புல இருந்து வெளியே எடுத்துக்கொள்வதற்கான உத்தரவாதங்கள் வரலையாட்டி கூட ட்ரம்ப் தரப்புல இருந்து அந்த விஷயங்களும் இங்கே பேசிட்டு இருக்கிறாங்க. முழுமையாக இஸ்ரேலிய துருப்புக்கள் காசாவிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிறதா ஹமாஸுடைய கோரிக்கை. ஆனால் இவங்க பேச்சுவார்த்தையில கத்தாரில் நடந்த பேச்சுவார்த்தை முன்னும் முழுமையடையல. அதுல வந்து ஹமாஸ் வைத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையாக வெளியேறணும்னு. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்லுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பஃபர் ஜோன் இருக்குல்ல, பாதுகாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள், அந்த இடத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் நாங்கள் வெளியே நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பீனியனை கேட்டிருந்தாங்க. அது ஃபில்ஃபில் ஆகலை. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன தகவல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, முழுமையாகவே துருப்புக்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மேற்குலக ஊடகங்கள் தான் அதிகமாக இது போன்ற செய்திகள் வெளியிடுறாங்க. அது கடைசியாக பொய்யாயிருது, கடைசியாக அது நிறைவேறுவதே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஒரு சிறப்பான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல சின்ன சின்ன நாடுகளில் வந்து இன்னைக்கு அதிகமாக பேசக்கூடிய நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா புர்கினோ ஃபாசோ. ஸோ இதோடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் துரோ, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறு வயதிலேயே இன்னைக்கு வந்து பதவிக்கு வந்திருக்கிறார். ஒரு முப்பது வயசுல இன்னைக்கு வந்து ஒரு அதிபராக இருந்து பல விஷயங்களை சாதிச்சு காட்டிட்டு இருக்கிறாரு. முன்னாடி இருந்த பிரிட்டன் ஃப்ரீ பிரிட்டன் பிரான்சுடைய காலனி ஆதிக்கத்துவத்தை விரட்டிட்டு அந்த நாட்டுடைய கம்பெனிகள் முதலீடு செய்து கொள்ளை லாபம் ஈட்டி கொண்டிருந்த நிலத்தை சுரண்டி உழைப்பை உழைப்பை சுரண்டி கொண்டிருந்த கம்பெனிகளை அடித்து விரட்டி விட்டு இவர் ஆட்சிக்கு வந்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அங்கே ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது, ஒரு பெரிய புரட்சி நடக்குது. அந்த இடத்துல ஆட்சிக்கு வர்றாரு இந்த இப்ராஹிம் துரோ. ரொம்ப உலகத்திலேயே ரொம்ப சிறிய வயது. ஒரு ஆட்சியத்தை ஆட்சிக்கு வந்த பின்னாடி யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. யார் இவர், இவர் என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் பல்வேறு சர்வதேச மாநாடுகளில் பேசக்கூடிய உரைகள் ஒவ்வொன்றும் பல நாட்டுடைய தலைவர், குறிப்பாக ரஷ்யாவுடைய தலைவர் விளாடிமிர் புட்டினை திகைத்து பார்த்தார். இந்த அளவு பேசுறாரேன், ஏன்னா இவர் டேட்டாவோட பேசினார். புர்கினோ ஃபாஸ்கிலோ என்னென்ன வளங்கள் இருக்குது, என்னென்ன தாது பொருட்கள் இருக்குது, அது எப்படி நம்ம உற்பத்தி செய்ய முடியும், எப்படி நம்ம அந் அந்நிய செலாவணியை அதிகப்படுத்த முடியும், உள்நாட்டு உற்பத்தி எப்படி வந்து அதிகப்படுத்த முடியுங்கிற பல டேட்டாக்களை அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தார். அவருடைய முன்னோடி யாருன்னு கேட்டிங்கன்னா சங்கரா என்று சொல்லக்கூடிய நபர் தான். இவரும் புர்கினோ ஃபாஸ்கியோடைய மிகப்பெரிய போராளியாக இருந்தார். ஸோ அந்த சங்கராவை பின்பற்றி அவர் வழியில் நின்றுதான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இப்ராஹிம் துரோ மிகப்பெரிய அளவு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. வளர்ச்சியை நோக்கி இன்னைக்கு புர்கினோ ஃபாசோ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதவிக்கு வந்த இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட இவருடைய பதவிக்காலம் முடிய போகுது. ஸோ இப்போ எலெக்ஷன் நடத்தலாம் அப்படிங்கிற பேச்சு நடந்துட்டு இருக்கு. ஸோ எலெக்ஷன் நடத்தலாம் அப்படிங்கும்போது பல மில்லியன் செலவாகும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் கூட, நாடாளுமன்றங்கள் கூட என்ன முடிவு எடுத்துருச்சுன்னா, எலெக்ஷன் நடத்த வேணாம், எல்லா மக்களும் ஒருமனதாக என்ன பண்ணிடலாம், நம்ம இப்ராஹிம் துரோவை அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிபராக நியமிச்சிடலாம்னு ஒரு முடிவு வந்தனால தேர்தல் ஆணையமே இன்னைக்கு அங்கே கலைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இதனால் தொடர்ந்து என்ன பண்ண போறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையும் கிட்டத்தட்ட புர்கினோ ஃபாஸ்கோடைய தலைவராக வந்து இப்ராஹிம் துரோ இருக்க போறாரு. இதன் வழியாக எட்டு புள்ளி ஏழு லட்சம் U S dollar, U S billion dollar எல்லாமே செலவு மிச்சமாக இருக்குது, தேர்தலுடைய செலவு. ஸோ அப்போ ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தானே. ஏன்னா பல நாடுகளில் தேர்தல் நடக்குது, அந்த நாட்டுடைய எல்லா மக்களும் சேர்ந்து தேர்தலே வேணாம்ப்பா, இவரே இருக்கட்டும், நல்லா ஆட்சி போயிட்டு இருக்குல்ல அப்படின்னு முடிவெடுக்க எடுப்பது என்பது எவ்வளோ பெரிய விஷயம். இந்தியாவுக்குலாம் இது எட்டாக்கணி, இந்தியாவுக்குலாம் வந்து அப்படிப்பட்ட வாய்ப்பே அமையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஆட்சி தான் இந்தியாவில் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. சமீபமாக கூட பாருங்க, இந்தியாவில் முஸ்லீம்களுடைய எல்லா அடையாளங்களும் அழிக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி வெறிகுண்டு செயல்பட்டு இருக்குல்ல, அதுல இந்தியா பாகிஸ்தான் போர் என்பது ஒரு காரணி ஆயிருச்சு. பாகிஸ்தான் பேர் எதுவுமே இங்கே வைக்கக்கூடாது, மைசூர் பாவா அதை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி பல இஸ்லாமிய பேர்கள் எல்லாத்தையும் உணவு, இருப்பிடம், இடம் என்று பல விஷயங்கள்ல எங்கெங்க இஸ்லாமிய பெயர்கள் பயன்படுத்தப்படுதோ எல்லாத்தையும் இந்து பெயர்களாக மாத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துடைய பேர் இஸ்லாம் இஸ்லாம் பூ இஸ்லாம்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு என்ன பேர் மாத்திருக்காங்கன்னா ஈஸ்வரம்பூர். இஸ்லாம்பூர் வந்து ஈஸ்வரம்பூரா மாறிடுச்சு. இப்படி தான் என்ன பண்றாங்க, இஸ்லாமிய அடையாளங்களை ஒழிக்கக்கூடிய வேலையை பிஜேபி செஞ்சுட்டு இருக்கு. அப்ப இந்த ஆட்சியா வந்து இன்னைக்கு வந்து நமக்கு நலவான ஆட்சி கொடுக்க போகுது? நிச்சயமாக கிடையாது. அப்ப இதற்கு ஒரு முடிவு இருக்கானா? நிச்சயமாக மக்களாக நம் கையில தான் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.